డాడీమా, వీళ్ళది కుక్కర్ ఓపెన్ చేసి చూస్తివా? పర్వాలేదు, కొంతసేపు ఉన్ని తర్వాత ఎందుకంటే అది ప్రెషర్ రాలేదు కదా. అది గ్యాస్కెట్ తీసి నీళ్ళు వేసి పెట్టాల, తర్వాత అప్పుడు ఎత్తుకోవాలంటే అది కొంచెం ఏమ తెలుసు. హాయ్, వణకం. ఐడిలో పోయి చెక్ பண்ணுங்க தனுஷ். డాడీ, వాళ్ళ దగ్గర నీళ్ళు ఉందామా? నీళ్ళు ఉందా వాళ్ళు తాగేదానికి? లోపల పోయింది పాంపు.
అదే కొంచెం కూడా ఉంది.
ఏమ్మా? సరే సరే. లేదు, ఇది పోయేసి వచ్చింది ఇప్పుడే ఆ సైడ్.
కూర కడిగిన.
ఒకవేళ నీళ్ళు ఏదో తెచ్చింది దానికి.
కూర కడిగిన.
సరే సరే. ఏ పింకీ, ఏ పింకీ, எங்க இருக்க? குப்பையை எடுத்து வந்து பெட்டு மேலே வச்சுக்கோ. இங்கே தூங்கு, எல்லா குப்பையும் போட்டுரு. கள்ளிடி நீ. ஹாய் ராஜேஷ். ஹாய் தளபதி தம்பி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாப்பா? கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லை. லைட்டு போட்டு உக்காந்தாச்சு. டாடிமா, வாசல்ல போய் பாரு, கரண்ட் இருக்கா இல்லையான்னு. ம்.
வாங்க ஷாதிக், எப்படி இருக்கீங்க? Hi madam, hello. Tamil தெரியாதவங்களுக்கு வணக்கம். Hi AK. Hi.
டேய்.
Mister level, good night. Thank you so much. உங்களுக்கும் ஸ்வீட் ட்ரீம். ஆ ஆ ஹாய் தியா பரிதாபங்கள். ஹலோ. விஜி ஹாய். ஆமாம் ஸ்டார் கிங், நம்ம வீட்டில் குட்டீஸ் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க தான் கத்துறாங்க. ஹாய் பாண்டியன், வணக்கம். ஐயோ, இந்த கமெண்ட்ஸுகளை என்ன பண்ணுறதுனே தெரியலையே கடவுளே. ஹாய் வாணி பன்னீர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ பாருங்கள், சவுண்ட் ரொம்ப கிளியராக இருக்கும்ல, ஏன்னா ஃபேன் நின்று போச்சு எங்கள் வீட்டில், டோட்டலாக கரண்ட்டு கட்.